ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட இந்த வீடியோவில் கோவை கொடிசியாவில் 2025 அக்ரி இண்டெக்ஸ் வந்து ஜூலை 10 to 14 வரைக்கும் நடந்துச்சுங்க. நாங்கள் 11ஆந்தேதி போயிருந்தோம். அப்போது நாங்கள் என்னென்ன பார்த்த விஷயம் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கூகுள் மேப்போட உதவியால் கொஞ்சம் சுற்றி போனாலும் டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் நல்லபடிக்கு போயிட்டோம். ரிட்டர்ன் வரும்போதும் ஈஸியாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொடிசியாவில் என்ட்ரன்ஸ் அப்படின்னா நம்ம 12 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு டிக்கெட்ஸ் தேவையில்லை. அதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்படின்னா அடல்ட்ஸுக்கு 50 ரூபா ஒரு பர்சனுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆன்லைன்லலாம் நாங்கள் புக் பண்ணல. நாங்கள் ஒரு 5 பேர் போயிருந்தோம். 5 பேர்த்துக்கு வந்து 250 வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஏபிசி இந்த 3 ஹால் இருக்குங்க. முதல் ஹால் ஃபுல்லாமே வந்து சொட்டு நீர் பாசனம், தானியங்கி சொட்டு நீர் பாசனம், அதுக்கப்புறம் வந்து மொபைல் ஸ்டார்டரு, அதுக்கப்புறம் போர் மோட்ரு, இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட ஸ்டால் தான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்ல இருந்துச்சுங்க. அதுலேயுமே வந்து டெமோவாக நம்ம சும்மா வாய் வழியாக இல்லாமல் முன்னாடியே வந்து டெமோ வச்சுருந்தாங்க, எப்படி வந்து தானியங்கி சொட்டு நீர் பாசனம் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்டாலில் போகிறதுனால ஸ்டால் ஆஃபர்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே, ஒரு இடத்துல இல்லைங்க, சின்ன சின்ன விஷயத்துலேருந்து செடி கொடி வரைக்குமே வந்து கம்மி விலையில் நல்ல தரமான செடிகளாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. கொடிசியா பொறுத்த வரைக்கும் செடி விதைகள் வந்து நம்பிக்கையாக வாங்கலாம், அந்த லெவலில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லை, மரம் வெட்டுற இயந்திரம், அதுக்கப்புறம் வந்து கொடிகள் வெட்டுறது, கிளை வெட்டுறது, இந்த மாதிரி எல்லா விதமான டூல்ஸுமே நிறையா இருந்துச்சு. டூல்ஸ் வாங்குறவங்க வந்து எக்கச்சக்கமாக வாங்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே இந்த மாடி தோட்டம் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து நிறைய விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன மிஷினரிஸ் இருந்துச்சுங்க. இந்த tractor, power weeder, power driller, தென்னை மரம் ரவுண்ட் எடுக்கிறது இந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய இயந்திரங்களுமே இருந்துச்சு. நெல் அறுவடை பண்ணுறது, நாற்று நடவு போடுறது, இந்த மாதிரி விஷயமே நிறையா இருந்துச்சுங்க. விவசாயம் சார்ந்த மிஷினரிஸ் மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. அதுவுமே இந்த கேட் செட்டப்பில் பரண் அமைக்கிறதுக்கு எப்படி அமைக்கிறது, அதுக்குண்டான மானியம் கொடுக்கறதுலேருந்து அது எப்படி அமைக்கலாங்கிற டெமோ வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடுகள் எல்லாமே சேல்ஸுக்கு இருந்துச்சு, கிடாய்கள் இருந்துச்சு, தீவனத்தோடையே கொண்டாந்து வச்சுருந்தாங்க. நம்மளாம் வச்சுருந்தா இந்த மாதிரி ஆடு வந்து நல்லா பெருசாக கும்முன்னு வளர மாட்டேங்குது, கொஞ்சம் கறி போட மாட்டேங்குது, இது எப்படி வந்து இவ்வளோ பெருசாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறையா மீன் வெரைட்டிஸ் நிறையா இருந்துச்சு. நல்ல வெரைட்டிஸ் எல்லாம் சேல்ஸ் இல்லை, இந்த கப்பீஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான் சேல்ஸுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு முக்கியமான நம்ம போனதே இதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி விதைகள் இருக்கிற ஒரு ஸ்டால் இருந்துச்சுங்க. நம்ம போகும்போதே ஃபோக்கஸ்டாக போயிட்டோம் அப்படின்னா வந்து எல்லா ஸ்டாலையுமே போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம எது சார்ந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி போயிருக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாலேயே வந்து ஏபிசிலேயே வந்து 12 மணிக்கு மேலே ஆகிடுச்சு, அதுலேயே டயர்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தான் தெரியுது நம்மளுக்கு தேவையானது வந்து டியும் இல்லை, ஈல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஈயோ ஜியோன்னு கரெக்டாக தெரியலைங்க, அதில் தான் இருந்துச்சு. இந்த பூந்தோட்டம் சார்ந்தது, விதைகள், காய்கறி விதைகள் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துச்சுங்க. இந்த நீர் பானம், தென்னம்பாலையிலேருந்து எடுக்கிற நீரா அப்படிங்கிறது, தேன் நெல்லி, ஊறுகாய், தேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. மீன் ஊறுகாய், அதுக்கப்புறம் செடி கொடி வெரைட்டிஸ் வந்து நிறையாவே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன செடிகள் வேணால் அங்கேருந்து வந்து திருப்பி கொண்டு வந்து எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு தெரியல. இந்த பட்டு புழுவை மட்டுமே வந்து இந்த ஷாப்புக்கும் எங்ககிட்டயுமே ஒரு 4-5 தடவை நடந்திருப்பான். இந்த புழு வந்து கொடுத்து பார்த்தோன்னே எனக்கு வேணும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்காகவே வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ஊருக்கே போய் அங்கேருந்து செடியை பிடுங்கிட்டு வந்து நட்டு வச்சு வளர்த்துட்ருக்காரு. இப்போ ஒரு 3 நாளாக அந்த புழு உயிரோடு இருக்குது. இன்னும் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியல. அந்த பொண்ணு அவ்வளோ நல்லா கடையில் எதுவும் பார்க்கல அப்படின்னாலும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு 4 பட்டுப்புழுவும் ஒரு 5-6 இலையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து வந்தால் சின்ன சின்ன மினியேச்சரான ஒரு சில விஷயங்கள் சேல்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேடிஸ்க்கான பேகு, ஹேண்ட்பேக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. இதெல்லாமே கொஞ்சம் ஆர்கானிக்காக இருந்துச்சுங்க, தோல்லேருந்து செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் பைக்கும் கூட இருந்துச்சு. இது நாங்கள் வாங்கலான்னு கூட ஐடியா நிறையாவே ஆயிடுச்சு. இருந்தாலும் கிலோமீட்டர் வந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீடு மட்டும்தான் போகும் அப்படின்னு சொன்னதுனால அதை வாங்கலை, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் நிறைய இடத்துல இந்த எண்ணெய் மிஷின் பார்த்திங்கன்னா ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டால் வந்து ஒரு 4-5 ஸ்டாலே இருந்துச்சு. எண்ணெய் எடுக்கிறது, கடலைப்பருப்பு, நம்மளே வந்து கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா சின்னதாக தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டால் நிறையா இருந்துச்சு. முக்கியமாக அந்த கொப்பரை காய வைக்கிற, ட்ரை பண்ணுற, சன்லைட்டில் ட்ரை பண்ணுற விஷயங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெய் எடுக்கிற இயந்திரங்கள் இருந்துச்சு. அங்கேயே டைரெக்டாக எண்ணெய் எடுத்து சேல்ஸ் பண்ணுறதும் நிறைய இருந்துச்சுங்க. இந்த பொருள் எல்லாமே எவ்வளோ அமௌண்ட்டு, இப்போ ஸ்டாலில் எவ்வளோ ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும், அது எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி டெமோலேருந்து எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. சின்னதாக தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அடுத்த ஸ்டாலில் வந்து பவுல்ட்ரி ஐட்டம்ஸ், இந்த கோழி சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் இருந்துச்சு. அந்த க்ரௌடெல்லாம் இதுக்கே 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் போகவே இல்லை. நம்ம மாடு மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செடி கொடிகள் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். எத்தனை மாடு வெரைட்டிஸ் இருந்தாலுமே நம்மளோட காங்கேயம் காளை மாதிரி அவ்வளோவா ஒரு அழகு, ஒரு எடுப்பு வரல. இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து செடி கொடிகள் பார்த்தது அந்த மாதிரி எதுவுமே பெருசாக வீடியோவாக எடுக்கல. இந்த ஒரு செடி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி வந்து நான் பெருசு பண்ணுவேன் அப்படின்னு தெரியல. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றிங்க.